அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, எங்களில் பலர் இரண்டு பிள்ளைகள் போதும் என்ற எண்ணத்தோடு குடும்ப கட்டுப்பாடை செய்கிறீர்கள். குடும்ப கட்டுப்பாடை நாங்கள் எங்களுக்கு வறுமை வந்துவிட்டால் நாங்கள் என்ன செய்வது, எங்களுடைய பிள்ளைகளை யார் பார்ப்பது, இந்த பிள்ளைகளுக்கு வீடு கட்டுவது யார் என்று அந்த பிற்காலத்தை மரு கருத்தில் கொண்டு நாங்கள் குடும்ப கட்டுப்பாடு செய்வது அது அல்லாஹ் பொறுப்படுத்த விடயத்தில் நாங்கள் கை வைப்பதாகும். ஏனென்றால் அல்லாஹு தாலா பிள்ளைகளை கொலை செய்ய வேண்டாம் என்று சொல்கிற போது வலா தக்துலு அவுலாதக்கும் ஹஷ்யத இம்லாக், வறுமையை பயந்து நீங்கள் பிள்ளைகளை கொல்லாதீர்கள் என்று சொல்லிவிட்டு நஹனு நர்சுக்குக்கும் ஒய்யாகும், அவர்களுக்கும் உங்களுக்கு நாங்கள் தான் ரிஸ்க் கொடுக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். எனவே ரிஸ்க் கொடுக்கிற பொறுப்பை அல்லாஹ் எடுத்திருக்கிறான். நமக்கு பிறக்கிற பிள்ளை, இரண்டாவது பிள்ளைக்கு பின்னால் பிறக்கிற மூணாவது பிள்ளையை அல்லாஹு தாலா மிக பெரும் தொழிலதிபராக ஆக்கலாம், அது நமக்கு தெரியாது. எனவேதான் வறுமையை பயந்து நீங்கள் குடும்ப கட்டுப்பாடு செய்வது அது மிக பெரும் பாவம். அதை செய்யாதீர்கள். அதை நீங்கள் எந்த நோக்கத்தில் செய்தாலும் எந்த பேட்டர்னில் செய்தாலும் தான் அது அந்த அந்த எண்ணம் அங்கே பிரதிபலித்தால் அது அல்லாஹ்வோடு நாங்கள் போட்டி போடுவது. எப்படி என்றால் ரிஸ்க் என்னுடைய கையில் இருக்கிறது, அல்லாஹ் பொறுப்பெடுப்பதல்ல, நான் தான் அந்த எல்லா ரிஸ்க்குக்கும் பொறுப்பாளன் என்று எண்ணுவதாக மாறிவிடும். சகோதரர்களே, இன்று ஏழையாக இருக்கிறவன் நாளை பணக்காரன் இருப்பான், இன்று பணக்காரன் இருப்பான் நாளை ஏழையாகிடுவான். அவனுடைய கையில் இருக்கிறது அளந்தது கிடைக்கும். எனவே அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். இதை மீண்டும் சொல்கிறேன், முஸ்லிம் சமுதாயம் இது போன்ற நோக்கத்தில் ஒருபோதும் குடும்ப கட்டுப்பாடு செய்யக்கூடாது. அல்லாஹ் நம் அனைவருக்கும் இதை புரிந்து அவனை பயந்து நடக்க நல்லருள் பாலிப்பானாக.